Hi, I am R O C K Y Rocky. இன்றைய சமூகத்தில் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படின்ற எதிரி ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்துக்கே இருந்துட்டு வருது. இந்த தாழ்வு மனப்பான்மை என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தருடைய திறமையை வெளிக்கொண்டு வரத்துக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது. சமூகத்தில் ஒருத்தரை தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு கூட விடாத சூழலில் இந்த தாழ்வு மனப்பான்மை தள்ளிடுது. ஆனால் தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. இங்கே பிறரால் செய்யக்கூடிய செயல்களை நம்மளால் செய்ய முடியாது அப்படின்ற தாழ்வு மனப்பான்மை நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்துட்டு வருது. அவங்கெல்லாம் அவங்களுடைய வலிமையை வந்து உணராமல் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒன்று மட்டும் நீங்கள் நினச்சி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் உங்கள் உங்கள் மைண்டில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் யாருக்கும் யாரும் தாழ்ந்தவங்க இல்லை, எல்லாரும் சமம்தான். அதாவது நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஆழ்நிலை தியானங்கள் மூலமாகவும் ஆத்ம விசாரணை மூலமாகவும் உங்களுடைய மனோசக்தியை நீங்களே உணரணும் உணரணும். நீங்கள் அப்படி உணரும்போது எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படும். படைக்கப்பட்ட விதத்தில் என் எல்லா ஆன்மாக்களும் ஒன்று தான். இதுதான் உண்மை. அந்த இதுதான் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை என்னன்னா, நம்ம நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆன்மா எல்லாமே ஒன்று தான். இது படைக்கப்பட்ட விதத்தில் இது எல்லா ஆன்மாக்களும் சமம்தான். ஸோ அதனால் இந்த உலகத்தில் யாரும் மேலேயும் இல்லை, யாரும் கீழேயும் இல்லை, எல்லாமே சமம்தான் ஆற்றல் ரீதியாக. நீங்கள் வந்து உங்களுடைய மனோசக்தியை உணராமல் இருக்கிறது தான் உங்களுடைய தோல்விகளுக்கும் உங்களுடைய தாழ்வு மனப்பான்மைக்கும் காரணம். இது எப்படி உணரலாம்னா, உங்களுக்கு தேவையானது ஆழ்நிலை தியானம், ஆத்ம விசாரணை. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால் எப்போவுமே வந்து இப்போ அடுத்தவங்களோட உங்களோட உங்களை வந்து ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அப்படி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒன்று தாழ்வாக ஃபீல் பண்ணுவீங்க, இல்லை உயர்வாக ஃபீல் பண்ணுவீங்க. நாம் வந்து எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறோம், இல்லைனா எல்லோரும் நமக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் மதிப்பிட்டுட்டே இருப்பீங்க. இது ஆபத்தில் தான் போய் முடியும். நீங்கள் எப்படி நினச்சாலும் சரி, உங்களுக்கு கீழே பல பேர் இருக்காங்க அப்படின்னு உங்களை உயர்வாக நினச்சாலும் சரி, நாம் பல பேர்த்துக்கும் கீழே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு துன்பத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி பிறரால் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நிச்சயமாக நீங்களும் நிகழ்த்தி காமிக்க முடியும். அப்படி ஒரு முழு நம்பிக்கையை நீங்கள் வைக்கணும் உங்களுடைய மனசில். உங்களுடைய மனோசக்திகளை நீங்கள் உத்வேகமாக வந்து கிளர்ந்தெழ செய்யணும். அதை உள்ளார வந்து அடங்கி தூங்கிட்டு இருக்குது உங்கள் மனோசக்தி. அதை வந்து நீங்கள் உசுப்பி விட்டு எழ வைக்கணும். அப்படி எழ வச்சிட்டிங்கன்னா நம்மளால் முடிக்க முடியாத காரியங்களே இல்லை. எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படும் தான். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை அசைச்சு பார்க்க கூட முடியாது. மேம்பட்ட மனோசக்திகள் வந்து யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கக்கிட்ட கடவுள் இருக்கிறாரு அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதனால் மேம்பட்ட மனோசக்திகளை நீங்கள் வளர்த்துக்கிட்டு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு எந்த ஒரு செயலையும் செஞ்சாலும் அந்த செயலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதுவும் இல்லாமல் அசாத்தியமான வெற்றியை உங்களால் பெற முடியும். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அமானுஷ்ய சக்தியை நீங்களே பார்க்க முடியும், கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அதனால் உங்க நீங்கள் வந்து ஒரு தியானங்களை மேற்கொள்ளுங்க, ஆத்ம விசாரணை பண்ணுங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற மனோசக்தியை உணருங்க. தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வெறும் எண்ணங்கள் மட்டும்தான் அப்படின்றத நீங்கள் முழுசாக நம்புங்க. அந்த எண்ணத்தை தொடச்சி எரிஞ்சிட்டு ஒவ்வொரு செயல்லையும் வெற்றி பெறுங்க. நன்றி.